ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பரண்டை சட்னி செய்யும் முறை. எங்கள் வீட்டிலேயே நாங்கள் பரண்டை வந்து வச்சுருக்குறோம். 10 நாளைக்கு ஒருக்கா இல்லை 20 நாளைக்கு ஒருக்கா அந்த பரண்டையை நாங்கள் கிள்ளி அப்பப்போ கிள்ளி சட்னி அரைச்சி சாப்பிடுவோம். அது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பசி தூண்டும், முட்டி கால் வலி எல்லா வலியும் நல்லா இருக்கும். பரண்டை சட்னி உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த செடியை காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, எங்கள் வீட்டில் இந்த பரண்டை செடி இதுதான். நாங்கள் இப்போ காலையில் எல்லாத்தையும் கிள்ளி வச்சாச்சு, கிள்ளி கழுவி வச்சுருக்குறோம். இப்போ போய் அதுக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சுட்டு சட்னி அரைக்க போகிறேன். பாருங்கள், வாங்க போய் பார்ப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயமும் பூண்டு, புளி ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் சிறிதளவு, காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா, உளுத்தப்பருப்பு, கடலப்பருப்பு. இது தாங்க பரண்டை. இவ்வளோ பரண்டை. அதுக்கு பாருங்க. அப்புறம் எள்ளு. இந்த பொருள் அனைத்தையும் நல்லெண்ணெய் இருக்குதுல்ல, அதில் வணக்கணும். இப்போ வணக்கிறத நான் காட்டுறேன் பாருங்கள். எண்ணெய் காஞ்சனா நல்லெண்ணெய் ஊற்றிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எண்ணெய் காஞ்சனா பரண்டையே போடுறேன். இது 10 நிமிஷமாக வணக்கணுங்க. நல்லா பச்சை கலர் எல்லாம் மஞ்சள் கலரில் ஒரு மாதிரி கலரில் ஆயிரும். அப்போ தான் எடுத்தால் நம்மளுக்கு வந்து நாக்கு பிப்பு எடுக்காது. இல்லைன்னா பரண்டை பச்சையாக போட்டு அப்படி செஞ்சிங்கன்னா நாக்கெல்லாம் பிப்பு எடுத்துரும். பாருங்கள், வேகுது பார்த்தீங்களா, கலர் மாறுது பார்த்தீங்களா. பாருங்கள், இது நல்லா வணங்கிட்டு இனிமேல் இதை எடுத்து வைக்க போகிறேன். வெங்காயம் பூண்டு இந்த அளவுக்கு வணங்கினா வரமிளகா, தேங்காய், உளுத்தப்பருப்பு, கடலைப்பருப்பு, பாருங்க புளி இந்த அளவுக்கு வறுக்கணுங்க. வறுத்துட்டு புளியை போட்டுடணும். புளியில் மண், கொட்டை, அந்த தோடெல்லாம் இருக்கும், ஓடெல்லாம், அதையெல்லாம் நீங்கள் எடுத்துட்டு கொஞ்சம் தண்ணியில் கழுவி தான் நீங்கள் புளியை போடணும். நம்ம என்ன புளி போட்டு அப்படியே அரைக்கிறனால அதில் மண் தூசியெல்லாம் இருக்கும்ல, அதனால். சிறிதளவு பெருங்காயம், சிறிதளவு எள்ளு. பாருங்க, இதெல்லாம் வறுத்தாச்சு. இனிமேல் மிக்சியில் போட்டு அரைச்சிட வேண்டியது தான். பாருங்கள், சுவையான பரண்டை சட்னி ரெடி ஆயிட்டு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது பரண்டை சட்னி. பாய்.